Fuckers.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா?
ஐயோ,
ஏய், ஓடி வராங்கடா டேய். Kishan, no, no.
என்னாச்சு?
Kishan, run, Kishan.
Kishan, Kishan.
Kishan, go.
ஏய் ஏய், ஐயோ, அவை அவை அவை.
Oh, Kishan, go. Avina, no. No, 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 no.
Oh my God.
Go back, go back.
Wait, wait. No, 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 wait.
Pradeep, Pradeep. Kishan, go back, go back. Kishan, எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துரு கிஷன். They're just looking for.
Kishan, go back, go back.
சென்னையில் பெண்கள் காரில் வர்றதுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா ஆகிட்டு இருக்கு. திமுக கொடி கட்டின ஒரு காரில் வந்து அந்த காரை மறித்து அந்த பெண்களை வந்து வெளியில வர சொல்லி கதவை தட்டி அந்த வீடியோ பார்க்குறப்பே நமக்கு அவ்வளோ பதபதப்பாக இருக்கு. பெண்கள் வந்து வாழ்றதுக்கே தகுதி இல்லாத இடமா வந்து தமிழகத்தை ஆக்கிட்டு இருக்கிறாங்களா? அப்ப இந்த மாதிரியான குற்றவாளிகள் இருக்காங்கன்னா அதுக்கு எதுக்காக திமுகவை சேர்ந்தவங்களே சப்பக்கட்டு கட்டுறதாகட்டும், இல்ல காவல்துறை இருக்கவங்களும் இல்ல அவங்க போய் இன்னும் அவங்க காரை போய் இடிச்சிட்டாங்க அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான தகவல்களும், அந்த எவன் குற்றவாளியா இருக்கிறானோ அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே வரதும், இன்னும் நிறைய பேர் சோசியல் மீடியால சொல்றீங்க நைட்ல அந்த பொம்பளைக்கு என்ன வேலை, இவளுக்கு என்ன வேலை, இதுதான் உங்களோட பெண்ணியமா? நீங்க தான் பெரியார் தான் பெண்ணியம் வளர்த்தாங்க. ஏன்னா உங்களோட பெண்ணியம் எப்படி பல்லளிக்குதுன்னு பாருங்க. நீங்க பெண்களுக்கு பெரிய உரிமையை வாங்கி கொடுத்த பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த திமுகல பெண்கள் 9 மணிக்கு ஏன் வெளியில வரீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இது என்ன, அந்த பொண்ணு திரும்ப வந்து அவங்க கால் பண்ணி சொல்றாங்க, நான் குடிக்கல, நான் என் குடும்பத்தோட வந்திருந்தேன், என்னோட குழந்தையெல்லாம் என் கார்ல இருந்தாங்க, நான் எந்த வண்டிவாவது இடிச்சிருந்தேன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு பாருங்கன்னு அந்த பொண்ணு அவ்வளவு தெளிவா சொல்றாங்க. அப்ப திரும்ப திரும்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாதிக்கப்பட்ட பெண்ணையே வந்து நீங்க வந்து குறை சொல்றதும், அந்த பொண்ணை வந்து பிளேம் பண்றதும், குடிச்சிருக்காங்கிறதும், இத்தனை மணிக்கு மேல வெளியில என்ன சொல்றது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு இதா இருக்கு. இவ்வளவு நாள் நாங்களாம் வந்து யார் அந்த சார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். இப்ப யாருது அந்த கார் அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அந்த சிசிடிவில அந்த பொண்ணுங்க தெளிவா அவங்க வந்து அவங்களோட போன்ல இருந்து வீடியோ எடுத்திருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜையும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுங்க எடுத்த வீடியோல தெளிவா காருக்குள்ள இருக்கவன் யார் யாரெல்லாம் தெரியுது, ஆனா யாருன்றதை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. திமுக கொடி கட்டின கார்ல வந்திருக்கிறதுனால போற வர பொண்ணுங்களெல்லாம் மறிச்சு இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வருதா? சென்னையில பெண்கள் கார்ல வர்றதுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா ஆகிட்டு இருக்கு. திமுக கொடி கட்டின ஒரு கார்ல வந்து அந்த காரை மறிச்சு அந்த பெண்களை வந்து வெளியில வர சொல்லி கதவை தட்டி அந்த வீடியோ பார்க்குறப்பே நமக்கு அவ்வளோ பதபதப்பா இருக்கு. பெண்கள் வந்து வாழ்றதுக்கே தகுதி இல்லாத இடமா வந்து தமிழகத்தை ஆக்கிட்டு இருக்கிறாங்களா? அப்ப இந்த மாதிரியான குற்றவாளிகள் இருக்காங்கன்னா அதுக்கு எதுக்காக திமுகவை சேர்ந்தவங்களே சப்பக்கட்டு கட்டுறதாகட்டும், இல்ல காவல்துறை இருக்கவங்களும் இல்ல அவங்க போய் இன்னும் அவங்க காரை போய் இடிச்சிட்டாங்க அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான தகவல்களும், அந்த எவன் குற்றவாளியா இருக்கிறானோ அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே வரதும், இன்னும் நிறைய பேர் சோசியல் மீடியால சொல்றீங்க நைட்ல அந்த பொம்பளைக்கு என்ன வேலை, இவளுக்கு என்ன வேலை, இதுதான் உங்களோட பெண்ணியமா? நீங்க தான் பெரியார் தான் பெண்ணியம் வளர்த்தாங்க. ஏன்னா உங்களோட பெண்ணியம் எப்படி பல்லளிக்குதுன்னு பாருங்க. நீங்க பெண்களுக்கு பெரிய உரிமையை வாங்கி கொடுத்த பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த திமுகல பெண்கள் 9 மணிக்கு ஏன் வெளியில வரீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
இது என்ன, அந்த பொண்ணு திரும்ப வந்து அவங்க கால் பண்ணி சொல்றாங்க, நான் குடிக்கல, நான் என் குடும்பத்தோட வந்திருந்தேன், என்னோட குழந்தையெல்லாம் என் கார்ல இருந்தாங்க, நான் எந்த வண்டியாவது இடிச்சிருந்தேன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு பாருங்கன்னு அந்த பொண்ணு அவ்வளவு தெளிவா சொல்றாங்க. அப்ப திரும்ப திரும்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாதிக்கப்பட்ட பெண்ணையே வந்து நீங்க வந்து குறை சொல்றதும், அந்த பொண்ணை வந்து பிளேம் பண்றதும், குடிச்சிருக்காங்கிறதும், இத்தனை மணிக்கு மேல வெளியில என்னன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு இதா இருக்கு. இவ்வளவு நாள் நாங்களாம் வந்து யார் அந்த சார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். இப்ப யாருது அந்த கார் அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அந்த சிசிடிவில அந்த பொண்ணுங்க தெளிவா அவங்க வந்து அவங்களோட போன்ல இருந்து வீடியோ எடுத்திருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜையும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுங்க எடுத்த வீடியோல தெளிவா காருக்குள்ள இருக்கவன் யார் யாருன்னெல்லாம் தெரியுது. ஆனா யாருன்றதை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. திமுக கொடி கட்டின கார்ல வந்திருக்கிறதுனால போற வர பொண்ணுங்களெல்லாம் மறிச்சு இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வருதா?